மக்கள் நீதி மய்யம் எனும் கட்சியை நடத்தி வரும் விண்வெளி நாயகன் கமல்ஹாசன் அண்டை மாநிலமான கேரளாவில் நடந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றபோது அவரிடம் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் தலைவர் விஜய் குறித்து கேள்வி கேட்கப்பட்டது. திமுக தான் தங்களுக்கு முக்கிய எதிரி என்று தவெக விஜய் கூறி வருகிறார். இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டதற்கு கமல்ஹாசன் கூறியாவது, என் எதிரி நேரடி எதிரி என்றால் அது சாதி வெறிதான். சாதி வெறி என்பது ரொம்ப ரொம்ப வன்முறை நிறைந்தது. அதை விரைவில் சரியான முறையில் கையாள வேண்டும். அதுதான் என் எதிரி. என் எதிரியை நான் தேர்வு செய்துவிட்டேன். அது பெரிய எதிரி என்றார். தம்பி விஜய்க்கு சினிமாவில் மட்டுமல்ல அரசியலிலும் சீனியர் என்கிற முறையில் விஜய்க்கு ஏதாவது அறிவுரை வழங்க விரும்புகிறீர்களா என்கிற கேள்விக்கு கமல் கூறியாவது, அறிவுரை வழங்கும் இடத்தில் நான் இல்லை. நான் அறிவுரை கேட்டதில்லை. ஏனென்றால் அது எனக்கு சரியான நேரத்தில் கிடைத்ததே இல்லை. அதனால் என் தம்பிக்கு அறிவுரை வழங்க இது சரியான நேரமில்லை. நம்மை விட அனுபவம்தான் சிறந்த ஆசான். நான் ஒரு சார்பாக இருக்கலாம், ஆனால் அனுபவம் அப்படி இல்லை. நீங்கள் எதை கற்க வேண்டுமோ அதை சரியாக கற்றுக் கொடுப்பது அனுபவம்தான் என்றார். கமல் சொன்னதை கேட்ட ரசிகர்கள் கூறியிருப்பதாவது, ஆண்டவர் ரொம்ப தன்மையாக பேசியிருக்கிறார். விஜய் தன் எதிரி இல்லை. மேலும் அந்த தம்பிக்கு அறிவுரை வழங்க நான் இல்லை, அனுபவம்தான் சிறந்த ஆள் என்று கமல் சொல்லியிருப்பது மிகவும் சரி. முதலில் அனுபவத்தை பெற்ற பிறகே அரசியல் பற்றி புரிய வரும். சினிமாவுக்கு வந்தவுடனே யாரும் உச்ச நட்சத்திரமாகிவிட முடியாது. அனுபவம் தேவை. அதே மாதிரி அரசியலில் விஜய்க்கு அனுபவமே இல்லை, நிறைய கற்க வேண்டியிருக்கிறது. அவரின் அரசியல் பயணம் நல்லபடியாக அமையட்டும் என்கிறார்கள். மேலும் இதுபோன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.